வேளாண் துறை கவிஞர் இவர். காந்த குரல் உண்டு, வேளாண் துறை கவிஞர் இவர். அதனால் வேதாந்தம் பேசாது அந்த குரல். வேண்டு மட்டும் நல்ல தமிழ் சொல்லெடுத்து, வேண்டு மட்டும் நல்ல தமிழ் சொல்லெடுத்து நானிலம் பயனுறவே நல்ல வழிகாட்டும், நம்மையெல்லாம் வாழ்த்தும், நல்ல வழிகாட்டும், நம்மையெல்லாம் வாழ்த்தும். மகிழ்வோடு வருக காந்திமதி வேலன் அவர்களே, சோறும் கூழும் தருக.
எந்தையின் வழி நடந்து யாயி மொழியில் கவி சமைத்து சிந்தை உயர்ந்தோர் சபையில் யானும் நிற்பதில் சிறிதே கர்வம்தான். மனங்களை வெல்ல மாதவம் செய்து மகத்துவம் கண்டோர் புருவம் உயர்ந்தால் மார்தட்டி கொள்ளத்தான் மழலை மாறா மொழியில் என்னில் ஏந்தி நிற்கிறேன் இங்கு. மழலை மாறா மொழியை என்னில் ஏந்தி நிற்கிறேன் இங்கு. சேரும் சகதியும் கொண்டவன் சேரும் சகதியும் கொண்டவன் எனக்கு கொடுக்கும் வாழ்வில் ஜீவனம் நடக்கு. ஆதலாலோ என்னவோ தந்திட்ட தலைப்பில் ஓர் திளைப்பும் இருக்கு. கவியரங்க தலைமை கைபேசி அழைப்பில் தலைப்பை சொன்னதும் தாராளமாய் ஏற்றேன், தரமாய் தந்திட சபதமும் ஏற்றேன். பழந்தமிழர் உணவை பரிமாறி மகிழ பண்பாட்டு மையம் வழங்கிய வாய்ப்பிது. பழந்தமிழர் உணவை பரிமாறி மகிழ பண்பாட்டு மையம் வழங்கிய வாய்ப்பிது. கவி ஞாயிறு பாப்பா குடியாரை வணங்கி படித்திட ஒரு கவி படைத்தேன் இந்த சிறுகவி. வரகும் சாமையும் தினையும் கம்பும் தினமும் சுவைத்த இனத்தின் தோன்றல் நாம். வரகும் சாமையும் தினையும் கம்பும் தினமும் சுவைத்த இனத்தின் தோன்றல் நாம். உளுந்தும் பருப்பும் தயிரும் புளியும் குழைத்த தமிழன் உழைத்தான் கழனியில். எத்தனை சோறு இருந்த போதிலும் கதிரவனை வணங்கி சமைத்ததுதானே தைத்திருநாளில் வாசலில் பொங்கி நாவினில் நிலைத்த சர்க்கரை பொங்கல். பிட்டு பிட்டு வைக்கத்தானே அரிசி வரகு கோதுமையும் ஆவியில் இட்டு சமைத்தெடுத்தான் சம்பா புட்டு. சரித்திர தமிழன் சமைத்து உண்டவை நிலத்திற்கும் குலத்திற்கும் ஏற்ற உணவுகளாம்.
குச்சி கொண்டு உணவை தட்டில் உலகம் துளாவிய வேளையில், குச்சி கொண்டு உணவை தட்டில் உலகம் துளாவிய வேளையில் வலது கரத்தில் வசதியாய் பிசைந்து வாயினில் திணித்தான், வாழ்வினில் திளைத்தான். பிடித்த உணவை பிடித்து உருண்டையாக்கி உமிழ்நீர் நனைத்து நொறுங்க தின்றவன் தானே நூறிலும் நிலைத்தான். பிடித்த உணவை பிடித்து உருண்டையாக்கி உமிழ்நீர் நனைத்து நொறுக்கி தின்றவன் தானே நூறிலும் நிலைத்தான். உணவு சமைத்திடவும் ஒரு நூல் கொண்டான் உயர்குடி தமிழன். உணவு சமைத்திடவும் ஒரு நூல் கொண்டான் உயர்குடி தமிழன். மணிமேகலையும் சீவக சிந்தாமணியும் மடை நூல்களாயின உணவை சொன்னதால். வந்த விருந்தினர் வயிறு நிறைத்திட தலைவாழை இலைதானே தமிழன் கண்ட தட்டு அன்றும் இன்றும். உணவு படைத்தலின் உள்ளும் பல விதிகள் கொண்டான். உணவு படைத்தலின் உள்ளும் பல விதிகள் கொண்டான். ஊறுகாய்க்கும் உப்பு வத்தலுக்கும் உரிய இடஒதுக்கீடு தந்தான். கூழு வார்த்தல் கூழு வார்த்தல் கூட நம் தனிச்சிறப்பே. ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலில் ஊர் கூடி நடத்தும் விழாக்களில் தேடி அருந்தியோர் அறிவர் அதனை. மரக்கறி உண்ட சைவத்தமிழனும் மரக்கறி உண்ட சைவத்தமிழனும் மச்சம் சுவைத்த மாமிச பிரியனும் மரபு தேடலில் மலிந்து கிடக்கிறான் இம்மண்ணில். வயல் வெளிகளில் வேர்வை துளிகளில் இழந்த தாதுக்களை கூழ் குடித்து மீட்டான். குடல் காக்கும் வழி வழியறிந்தான் எம்குலத் தமிழன் அன்றே என்றால் அது மிகையோ? நாரும் புரதமும் கொண்ட உணவினை நாம் அறிந்திட நாடினோம் மருத்துவனை. நாரும் புரதமும் கொண்ட உணவினை நாம் அறிந்திட நாடினோம் மருத்துவனை. முப்பாட்டனோ கேழ்வரகு உண்டு முந்திக் கொண்டான் மருத்துவத்தில். நம் முப்பாட்டனோ கேழ்வரகு உண்டு முந்திக் கொண்டான் மருத்துவத்தில். ஆற்றலின் மூலம் அரிசியில் என அறிந்தான். அல்லும் பகலும் அயராது உழைத்தான். அதையே உணவெனக் கொண்டான். ஆலயம் சூழ தாவரம் வளர்த்தான். ஆலயம் சூழ தாவரம் வளர்த்தான். மனப்பிணி மட்டுமின்றி உடல் பிணிக்கும் மருத்துவம் தந்தான். பனைமரம் தானே நம் பண்பாட்டு சின்னம். பனையும் தென்னையும் தரும் கல்தானே அவனுக்கு பருகிடவும் எண்ணம். அறுசுவை உணவும் அவன் ருசித்தவை.
அழகிய தாம்பூலம் அவன் தரித்தவை. சிறுதானிய உணவே சிறந்ததென அறிந்து சீரண நலம் காத்தவன், பூரண வாழ்வினை எட்டியவன் வரலாற்றை நினைத்திட இதுவே தருணம். சர்வதேச சிறுதானிய ஆண்டில் சரியான தலைப்பை தந்தமைக்கு சிரம்தாழ்த்தி நன்றியுரைத்து என் சிறுகவியை முடிக்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
குச்சு கொண்டு உணவை தட்டில் துளாவும் வேளையில் வலது கை கொண்டு வாய்க்குள் நுழைத்து சுவைத்தான் தமிழன். தலைவாழை இலை தந்தான் தமிழன். தலைவாழை இலைதான் தமிழன் தந்த தட்டு. ஊறுகாய்க்கும் உப்புக்கும் வத்தலுக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்தான். அதான் சூடும் சுரணியமா இருக்கும். அதை குறைச்சவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு தெரியல. மருத்துவர் ஐயா இருக்காங்க. நல்ல கவிதை இந்த காந்திமதி வேலனுக்கு நன்றி.